நாம் இப்போ வந்து முதல் பண்ணுறது வெண்டைக்காய் காய் எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். அது சில பேருக்கு வந்து இந்த வெண்டைக்காய் காய்ங்கிறது சரியாக வராது. ஒன்றா குழ குழன்னு வரும், இல்லைன்னா ஒரு உதிரி உதிரியாக வராத ஒரு மாதிரி ஆகும். அதுக்காக இதுக்கு ஒரு 3 டிப்ஸ் எப்படி இது பண்ணுறதுங்கிறதுக்கு நான் சொல்லித்தரேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாம் நறுக்கிட்டு தானே பண்ணுவோம். அப்படி நறுக்கிட்டு பண்ணும்போது இதை அலம்பிட்டு நறுக்கணும். அது அலம்புறது எப்படின்னா, முதல் நாள் நீங்கள் காய் வாங்கிட்டீங்கன்னா நைட்டே நல்லா அலம்பி ஒரு வடிகுடையில் போட்டு வடிய வச்சுட்டு மறுநாள் நறுக்கலாம். இல்லை காலையில் தான் உங்களால் காய் வாங்க முடியும்னா அலம்பிட்டு நல்லா துணியில் போட்டு தொடச்சிட்டு தண்ணியே இல்லாமல் நல்லா வந்து நறுக்கி, அப்படியே உங்களால் முடியலைன்னா ஒரு ஃபேன் காற்றுலையாவது ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் காய் செய்யும்போது இந்த குழகுழப்புலாம் தன்மையெல்லாம் இல்லாமல் இருக்கும். இது ஒரு ஃபஸ்ட்டு டிப்பு. நாம் இந்த 3 டிப்ஸ் ஃபாலோ பண்ணும்போது வெண்டைக்காய் காய்க்கு நிறைய எண்ணெயும் செலவாகாது. அதனால் வந்து இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, அது போதும். இதில் கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம் பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உளுத்தம் பருப்பு செவந்தாவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, காயை வந்து இந்த அளவுக்கு நறுக்கிக்கோங்க. ரொம்ப சின்னதாக நறுக்கினேன்னா இதில் இருக்க விதையெல்லாம் வந்து நம்ம வதக்கும் போது வெளியில் வந்துடும். அதன் காய் வந்து குழகுழப்பாக ஆகிடும். அதனால் இவ்வளோ பெருசு நறுக்கிக்கோங்க. இது வந்து ரெண்டாவது டிப்ஸு. இதுக்கு வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போடுங்க. இதுக்கு 1/2 ஸ்பூன் பொடி உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுடுங்க. இந்த உப்பு வந்து உங்களுடைய காயினுடைய இதுக்கு தகுந்த மாதிரி அளவு போட்டுக்கோங்க. மஞ்சப்பொடி உப்பு போட்டாட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு அது அப்படியே கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் கொடுங்க. அப்புறமா கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் ஒரு முறை கிளறி விட்டு இது பண்ண வேண்டியது. உப்பு மஞ்சப்பொடியெல்லாம் போட்டுட்டு வந்து காயை 2 திருப்பு திருப்பிட்டு எந்த ஒரு தட்டு இதை போட்டு மூடாமல் அப்படியே சிம்மில் வந்து வச்சு அப்படியே கிளறி விட்டுன்றாங்க. இந்த வெண்டைக்காய் ஏன் அடிக்கடி கிளற வேண்டாம்னு சொல்கிறேன்னா, நம்ம அடிக்கடி கிளறும் போது இந்த வெண்டைக்காய் உடஞ்சி குழ குழன்னு ஆகிடும். அதனால் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 3 மினிட்ஸ் 3 நிமிஷத்துக்கு ஒரு முறை இதை கிளறின்றுங்க. மொத்தமாக இந்த காய் ரெடி ஆகிறதுக்கு 15 நிமிஷம் ஆகும்.
ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த காய் வந்து கொழகொழப்புத்தன்மை வராமல் இருக்கிறதுக்காக ஒன்று அரிசி மாவு போடுவாங்க, இல்லைன்னா வந்து கடலை மாவு தூவுவா, அப்படி இல்லைன்னா வந்து தயிர் இருக்குல்ல அதை கொஞ்சம் வந்து போடுவா. இப்போ நான் வந்து எதையுமே போட மாட்டேன். இந்த வரமிளகா பொடி மட்டும் போட்டால் போதும் இதுக்கு. இப்போ வந்து இந்த வரமிளகா பொடி நமக்கு காரத்துக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ இது மாதிரி போட்டுட்டு நல்லா பெரட்டிட்டு ஓரளவு சிம்மில் வச்சு இதை வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்க விட்டோன்னா அதே வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். அதை கொஞ்சம் நேரம் கழித்து எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள் எப்படி வெண்டைக்காய் கறி உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
வெண்டைக்காய் எப்படி உதிரி உதிரியாக குழகுழப்பு இல்லாமல் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த டிப்ஸ் மூலம் பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.